பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயன் கண்டென்ட் அதிகமுள்ள முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பு பொடி வந்து நம்ம ரெடி பண்ண போறோங்க. நம்மளுடைய foodie tamizha சேனல்ல முருங்கைக்கீரையை வச்சு நம்ம ஏற்கனவே இட்லி தோசை பொடி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், சாதா பொடியும் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரையை வச்சு நம்ம முருங்கைக்கீரை சூப்பு பொடி வந்து எப்படி செய்யறது, அந்த பொடியை வச்சு எப்படி சூப் வைக்கிறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூட Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
முருங்கைக்கீரை சூப்பு பொடி செய்ய தேவையான பொருட்கள்: காய வைத்த முருங்கைக்கீரை 100 கிராம், காய வைத்த கருவேப்பிலை 75 கிராம், கருப்பு உளுந்து 1/4 கிலோ, மிளகு 50 கிராம், சீரகம் 25 கிராம், காய வைத்த பூண்டு 25 கிராம், சுக்கு 25 கிராம், கல்லுப்பு 100 கிராம். இப்போ முருங்கைக்கீரை வந்து நம்ம காய வச்சு எடுத்திருக்கோங்க. முருங்கைக்கீரை எல்லா இடத்துலையும் எல்லா டைம்லையும் கிடைக்கிறது இல்லைங்க. கிடைக்கிறவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட நம்ம வந்து பொரியலாகவோ கூட்டாகவோ அல்லது சூப்பாகவோ வச்சு குடிச்சிக்கலாம். கிடைக்காத இடங்கள்ல என்ன பண்ணலாம்னா, முருங்கைக்கீரை கிடைக்கிற டைமில் அதை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம ரூமுலேயே வந்து காய போட்டுட்டோம்னா ஒரு 3 நாளில் நல்லா காஞ்சி வந்துருங்க. அதை எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து இட்லி தோசை பொடியாக நம்ம செஞ்சுக்கலாம், சாத பொடியாக செஞ்சுக்கலாம். அடுத்தது இன்னைக்கு சூப்பு பொடியாக செய்ய போகிறோங்க. அதுக்கு தான் இப்போ காய வச்சு எடுத்திருக்கோம். இப்போ எடுத்த பொருட்கள் எல்லாம் லேசாக வறுத்துக்கலாம். ரொம்ப வந்து கருக விடக்கூடாது, பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பொருளெல்லாம் வறுக்கிறதுக்கு இரும்பு வடை சட்டி வச்சாச்சு. வடை சட்டி சூடானதும் ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து சேர்த்து நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக மிளகு வறுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் வறுத்துக்கலாம். அடுத்தது காய வச்ச பூண்டு வறுத்துக்கலாம். அடுத்தது சுக்கு வறுத்துக்கலாம்.
சுக்கு வறுபட்டதும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை வந்து தட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். காய வச்ச கருவேப்பிலையை போட்டு லேசாக சூடானது எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் விட வேண்டாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த வடை சட்டி சூட்லேயே நம்ம காய வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை லேசாக சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இதுவே நல்லா காஞ்சிருக்கு. இப்படி நொறுங்குனா நொறுங்குற அளவுக்கு காஞ்சிருக்கு. அதனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வடை சட்டி சூட்டில் போட்டுக்கலாம். அடுத்ததாக உப்பு வறுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பு பொடிக்கு எல்லாமே வறுத்து வச்சாச்சுங்க. இதை நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பு பொடி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பு பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வச்சு நம்ம எப்படி சூப்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை சூப் செய்கிறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் அரை கப்பு சேர்த்துருக்கோம், ஒரு தக்காளி, இது மட்டும்தாங்க சேர்த்தணும். இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த பொடியும் சேர்த்து நம்ம வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா சூப் ரெடிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம இந்த சூப்பு பொடியிலே எல்லாமே சேர்த்துட்டோம். கருவேப்பிலை, சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம சூப்புக்கு தேவையானது எல்லாமே சேர்த்துருக்கோம். இது கூட சின்ன வெங்காயமும் தக்காளி மட்டும் வதக்க போகிறோம். வெங்காயம் வதங்கியதை கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை இது மூணு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம சூப்பு பொடியை வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இந்த கிளாஸில் நம்ம 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சூப்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதனோட வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. முருங்கைக்கீரை சூப்பு பொடி நம்ம ரெடி பண்ணி வச்சு அதுலேருந்து சூப்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். நம்ம எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலையை போட்டு வதக்கிட்டு இந்த பொடியை போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பு ரெடிங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட பெப்பர் பொடியும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு ஏற்ப. ஏன்னா இதுலேயே ஆல்ரெடி நம்ம இருக்குது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே வந்து பெரியவங்களாக இருந்தால் அப்படியே குடிக்கலாம், குழந்தைங்களுக்கு இருந்தால் நீங்கள் வடித்து கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து முருங்கைக்கீரையோட அந்த துகள்லாம் இருக்கும், அதனால் நீங்கள் வடித்து கொடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் முருங்கை மரம் நிறையா இருக்குது, முருங்கைக்கீரை ஒரு சீசனில் தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் இதெல்லாம் வந்து முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு க்ளீன் பண்ணி உலர்த்தி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணிக்கலாம். எங்கெல்லாம் முருங்கைக்கீரை கிடைக்கலையோ அங்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். எங்கே வந்து எல்லா சீசன்லையும் நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கணும்னாலும் இந்த மாதிரி சூப் பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலில் நிறைய நிறைய பொடி வகைகள்லாம் நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப்பு பொடியில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு, உப்பு, இஞ்சி, பூண்டு, சீரக மிளகு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளதுங்க. முருங்கைக்கீரையும் ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, கருவேப்பிலையும் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம சூப்புக்காக வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துவாங்க. நம்ம அதெல்லாம் எதுவும் சேர்த்துல, இதில் வந்து கருப்பு உளுந்து தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதுவே வந்து திக்னஸ் கொடுக்கும். அதனால் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள இன்க்ரீடியன்ஸை சேர்த்து ஒரு சூப்பு பொடியாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.